நெல் கொள்முதலில் ஒன்றிய அரசு மாநில அரசின் உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கிறது என திருவாரூரில் ஏஐடியூசி தொழிற்சங்க பொதுச் செயலாளர் சந்திரகுமார் பேட்டி. திருவாரூர் தனியார் அரங்கில் ஏஐடியூசி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக தொழிலாளர் சங்க பேரவை கூட்டம் மாவட்ட துணைத் தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற ஏஐடியூசி தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரகுமார் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்ததாவது: நெல் கொள்முதலில் ஒன்றிய அரசு மாநில அரசின் உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கிறது. பஞ்சாபில் உள்ள கொள்முதல் நிலை வேறு, இதில் தமிழ்நாட்டில் வித்தியாசமாக உள்ளது. நெல் கொள்முதல் காலங்களில் மழை, பனி பெய்யும், ஈரப்பதம் அனுமதி இருந்தால் தான் கொள்முதல் செய்ய முடியும். ஆனால் ஒன்றிய அரசு ஈரப்பதத்திற்கு கட்டுப்பாடு விதித்து கொள்முதலுக்கு தடையாக உள்ளது. இதனால் தொழிலாளர்களுக்கு இழப்பு ஏற்படுகிறது என அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழக ஏஐடிசி தொழிற்சங்கம் மற்றும் சுமைதூக்கும் தொழிலாளர் சங்கத்துடைய மாநில நிர்வாகக் குழு கூட்டம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நெல் கொள்முதலில் ஒன்றிய அரசு மாநில அரசினுடைய உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்குது. இப்படி தான் கொள்முதல் பண்ணணும் பண்ணணும்னு கட்டளையிடுது. பஞ்சாபில் இருக்கிற விவசாயிகளோட நிலைமை, அங்கே இருக்கிற நெல் கொள்முதல் முறைங்கிறது வேறு. தமிழ்நாட்டு க தமிழ்நாடு கம்ப்ளீட்டாக வித்தியாசமாக உள்ளது. இந்த நெல் கொள்முதல் காலங்களில் தான் பனி பெய்யும், மழை பெய்யும். அப்போ ஈரப்பதம் அனுமதி இருந்தால்தான் கொள்முதல் பண்ண முடியும். ஆனால் ஒன்றிய அரசு ஈரப்பதத்துக்கு கட்டுப்பாடு விதித்து கொள்முதலை பண்ண விடாமல் அது இடையூறு பண்ணுது. அது தொழிலாளர்களுக்கு பெரிய அளவுக்கு இழப்பு ஏற்படுது. அதே மாதிரி ஒரு மூட்டையை கொள்முதல் பண்ணி உடனுக்குடன் இயக்கம் செய்ய முடியலை. அதனால பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலையும் லட்சக்கணக்கான ரூபாய் எடை இழப்பு ஏற்படுகிறது. அந்த எடை இழப்பை வந்து அங்கே இருக்கிற பட்டியல் எழுத்தர், உதவியாளர், காவலர் பணம் கட்டணும். கட்டலைன்னா அடுத்த சீசனுக்கு வேலை இல்லைங்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகிட்ட கையேந்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி லாரி லாரி மாமூலுங்கிற பேரில் நாலாயிரம் ஐயாயிரம் கொடுக்குறாங்க. இதுக்கும் விவசாயிகிட்ட கையேந்த வேண்டியது. டெண்டர் எடுக்கும்போதே லாரி அந்த ஒப்பந்தக்காரர்கள் உனக்கு என்ன கட்டுப்படி ஆகுதோ அதை எடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு